Welcome to vinosangee kitchen. இன்றைக்கி எப்பவும் போர் அடிக்கிற இட்லி தோசைன்னு இல்லாமல் நல்ல சத்தான பிரேக்ஃபாஸ்ட் காம்போ தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிறு கேழ்வரகு வச்சு தோசையும் கதம்ப சட்னியும் எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு ராகி ரெண்டுத்தையும் சேர்த்து நல்ல சத்தான தோசை செய்யறதுக்கு ஒரு கப்பு முழு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ராகி, இது ரெண்டுத்தையுமே ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 தடவை கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டேங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு மினிமம் ஒரு 8 மணி நேரமாவது ஊறணும். நான் வந்து நாளை காலையில் செய்கிறதுக்காக இப்போ நைட்டே ஊற வச்சிடுறேன். ஊறட்டும். ஓவர் நைட் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். திக்காக இருக்குது, அதனால் நான் வந்து மிக்சி ஜாரை அலசி வச்சுருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய தோசை வெரைட்டிஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ராகி வெரைட்டிஸும் நிறைய இருக்குது. வீடியோவை முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கதம்ப சட்னி ரெடி பண்ணிக்கலாம். கதம்ப சட்னி பண்ணுறதுக்கு ஒரு 15 சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா, பூண்டு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பருப்பு செவந்து வரட்டும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். நம்ம சேனலில் ragi recipes நிறைய போட்டிருக்கேன். அதோட லிங்க்ஸும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு. பருப்பு செவந்துருச்சு. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பை இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். அப்போதான் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரும். வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா. நான் வந்து ஒரு 4 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வறுபடட்டும். இது கூடவே 3 நல்ல பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே ஒரு சின்ன துண்டு தேங்காவை இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டோம்னா போதும். அப்போ தான் அதோட கொத்தமல்லி கருவேப்பிலையோட ஃப்ளேவர் அதில் அப்படியே நல்லா தெரியும். எல்லாம் வதங்கிருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறிடுச்சு. இது இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சாச்சு, நம்ம தாளிச்சிக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரைச்சி வச்ச சட்னி, தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து தோசை சுட்டுக்கலாம். தோசை மாவு இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம இதில் வந்து ஆப்ப சோடா அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணல. அரைக்கும் போது உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த தோசை. நம்ம வந்து நைட்டு ஊற வச்சதோடு சரி, காலையில் மாவு அரைச்சோம்னா அப்படியே டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த தோசையை. புளிக்கணும்லாம் அவசியம் இல்லை. மேலே எண்ணெயோ நெய்யோ உங்கள் விருப்பத்துக்கு எதுவோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. தோசை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்தால் அதுவே நல்லா இந்த மாதிரி மேலே வரும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது பாருங்கள். நம்ம இப்போது திருப்பி போட்டுக்கலாம். தோசையை எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நல்ல சத்தான பிரேக்ஃபாஸ்ட் காம்போ ராகி பச்சை பயிறு தோசையும் கதம்பு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.